Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது சுந்தர்சி இயக்கத்தில் வெளியாகும் அரண்மனை 4 மூவி. இந்த படத்தில் சுந்தர்சி, தமனா, ராசிகண்ணா, யோகி பாபு, விடிவி கணேஷ், கோவை சரளா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஹிப்ஹாப் ஆதி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 3ஆம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் காமெடி மூவி. அடுத்து MS Bhaskar நடிக்கும் அக்கரன் மூவி. இந்த படத்தை அருண் பிராந்த் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விஸ்வாந்த், வெண்பா, ஆகாஷ், நமோ நாராயணன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஹரி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 3ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் கலந்த சஸ்பென்ஸ் மூவி. அடுத்து வரலட்சுமி சரத்குமார் நடிக்கும் சபரி மூவி. இந்த படத்தை அனில் காட்ஸ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வரலட்சுமி சரத்குமார், மிமி கோபி, கணேஷ் வெங்கட்ராமன், கேசவ் தீபக் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு கோபி சுந்தர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 3ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் மூவி. அடுத்து நின்னு விளையாடு மூவி. இந்த படத்தை சவுந்தரராஜன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல டான்ஸ் மாஸ்டர் தினேஷ், நந்தனா ஆனந்த், தீபா சங்கர், பழக்கருப்பையா, பசங்க சிவகுமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சத்யதேவ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 3ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து குரங்கு பெடல் மூவி. இந்த படத்தை கமலா கண்ணன் டைரக்ட் பண்ணி இந்த படத்துல சந்தோஷ் வேல்முருகன், ராகவன், ஞானசேகர், சாய் கணேஷ், காளி வெங்கட் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிப்ரன் வைபோதா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 3ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி காமெடி டிராமா மூவி. அடுத்து ப்ரூஃப் மூவி. இந்த படத்தை ராதிகா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை சாய் தன்சிகா, அசோக், ருத்வீர் வர்தன், ரித்விகா, மிமி கோபி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு தீபக் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 3ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.